அன்பார்ந்த தமிழக சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய தமிழகத்தில் ஆட்சி செய்யக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து மாதந்தோறும் டாஸ்மார்க் கடைகளை ஊக்குவிக்குது. குறிப்பாக புது புது பியர் வகைகளையும் புது புது சரக்கு வகைகளையும் இந்த டாஸ்மார்க்குக்கு முக்கியத்துவம் கொடுத்து புதுசாக வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து டாஸ்மாக்கை ஊக்குவிக்கிறாங்க. ஆனால் நம்மளை போன்ற சாமானிய மக்கள் பயணம் செய்யக்கூடிய பேருந்துகளின் நிலை மிகவும் படு கேவலமாக உள்ளது. போக்குவரத்து துறை இந்த திராவிட மாடல் ஆட்சியில் ரொம்ப மோசமாக இருக்குது. ஏனென்றால் இப்போ வந்து திருச்சி கே கே நகரில் ஒரு பேருந்து பயணம் பண்ணிக்கிருக்கையிலே நடத்துனர் உட்கார்ந்துருக்கையில் இருக்கை வந்து பிஞ்சுக்கிட்டு போய் கீழே விழுந்துருச்சு. அந்த நடத்துனருக்கு முருகேசன் என்பவருக்கு பலத்த காயங்கள். அதே போன்று ராஜபாளையம் அருகில் பஸ்ஸு போய்க்கிருக்கையிலே பின் படிக்கட்டு வந்து உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. அதே மாட்டம் நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் வந்து சிறப்பு பேருந்து திருவிழாவுக்காக சிறப்பு பேருந்து வந்து போக்குவரத்து ச போக்குவரத்து கழகம் சார்பாக அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அதுவும் போய்க்கிருக்கையிலே படிக்கட்டு கீழே விழுகுது. ஏதோ உயிர் சேதம் இல்லாமல் வந்து இறைவன் புண்ணியத்தில் வந்து காயம் இல்லாமல் தப்பிச்சிட்டாங்க. இதுபோல் இந்த நிர்வாக சீர்கேடான ஒரு ஆட்சினா திராவிட மாடல் ஆட்சி. போக்குவரத்து துறை நம்பி தான் ஒரு கட்டமைப்பு. ஒரு சாதாரண மக்கள் வந்து பயணம் செய்கிறதா இருந்தால் எதில் போவாங்க? ஒரு பஸ்ஸில், அரசு பேருந்துகளில் தான் போக முடியும். உங்களை மாட்டம் அரசு பதவியிலையோ இல்லை அரசு அதிகாரத்திலேயோ பண பண பலத்திலேயோ இருந்தால் காரில் போவாங்க. எங்களை மாட்டம் எங்களை மாட்ட மக்கள் வந்து பஸ்ஸில் தான் போய் ஆகணும். அதனால் வரக்கூடிய காலங்கள்லையாச்சும் இந்த பேருந்துகளை வேலை பார்த்து அல்லது புது பேருந்துகளை வந்து தமிழக அரசு வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு சாராயத்தை வந்து ஊக்குவிக்கிறீங்களோ அதே போல் மற்ற துறைகளையும் கவனிங்க. எந்த துறையிலையுமே வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறதில்ல. உங்களுக்கு தேவை சாராயம் விற்கணும், அதை வச்சு பணம் சம்பாதிக்கணும். ஸோ எல்லா துறையும் பாருங்கள், மக்கள் பயன்படக்கூடிய வகையில் வந்து இந்த புது வகையான பேருந்துகளை ரெடி பண்ணுங்கள்.